கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது.
சரி, உங்களுக்கு தெரியும் என்னுடைய அந்த படிக்கிற அந்த முடக்கு வீட்டு புள்ள நல்லா படிக்கும். அப்ப அதோட கோத்து விடுங்க.
என்னடா கோத்து விடுறதோ?
கொம்பை சடிக்கம்மா.
தம்பி இப்ப இவன் பிள்ளை வாயசன் நிற்கிறார் போல
எந்த நேரமும் காதுக்குள்ள ஹெட்போனை போட்டுக்கொண்டு இந்த ஃபேஸ்புக்ல குமரியல் தான் ஆட்டத்தை பார்க்கறதா இந்த மனுஷனுக்கு வேலை.
இந்த பாத்ரூம் இந்த கடவுளே எல்லாம் பல வளண்டி மின்னுதப்பா, எங்க ஆகி போற நீங்கள்?
இவ்வளவு காசு கொடுத்து இதை கட்டி போட்டு இந்த கசுமாலத்தை ஒதுக்க போயலுமே.
அப்ப
அடே அதுக்கண்டு புரிம்பா கொல்லைக்கு கொண்டு கட்டிக்கிறாங்க.
ஓகேயா, மியூசிக் வேற ஏக்க. என்னப்பா நீங்க நின்றுட்டீங்க?
இல்ல ஷாராம ஓடிட்டது யாக்களை நான் பாக்கிறேன்.
தம்பி கொஞ்சம் ஆறுதலா கதையடா.
ஐயா எனக்கு ஆறுதலா கதை கேள, எனக்கு ஆறு எடுத்துட்டு போக போறாங்க.
இந்த உலகத்திலே நேர்மை நியாயம் ஒன்றுமே இல்லை. இந்த உலகத்திலே நான் வாழக்கூடாது, வாழக்கூடாது, வாழக்கூடாது.
இந்த ஃபேக் டிக்டாக் அக்கவுண்டால எனக்கு இவ்வளவு பிரச்சனைக்கு மாட்டிட்டேன்.
பிரபல வைத்தியர் வேற யாரும் இல்லை, உண்ட ஹொப்பர் தான். பிரபல வைத்தியர் மர்வன் அவர்களால் கத்தி குத்தால் படுகொலை. இந்த நியூஸை கேட்க போறியே அல்லது நான் சொல்றதை கேட்க போறியே?
ஐயோ அப்படி ஒன்றும் செய்துட்டாங்க.
அதால நீங்க பயப்பட வேணாம். சுளுக்கா ஒரு குட் நியூஸ் ஒன்று கிடைக்கும். ஹரிது ஹரினே.
நாங்கள் மனித குலத்தை உங்களை எங்களுக்கு அடிமையாக்கி பைத்தியமாக்கி நீங்களே உங்களை ஒருவரை ஒருவர் அழித்து இல்லாமல் போகும் மட்டும் அடங்க மாட்டோம்.
இப்பவெல்லாம் மக்கள் அதிகம் படிக்கும் புக் எது தெரியுமா? நான் தான் Facebook. I am king of social media. வந்தா திரும்பி போகவே முடியாது. <laughs> வாட்ஸ்அப், ஸ்னாப்சாட் உங்களை நம்ப வச்சு கழுத்தறுக்கிறது நான் கில்லாடி.
டிக்டாக் டிக்டாக் சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும் எல்லாம் என்னில பைத்தியமா சுத்தி கொண்டிருக்குதுகள். விட மாட்டேன், உங்கள் ஒருத்தரையும் விட மாட்டேன்.
நான் தான் உங்கள் எல்லாருக்கும்.
சங்கூத வந்திருக்கிறேன். யூடியூப்.
வாருங்கள் நண்பர்களே, ஆரம்பிக்கலாமா?